வணக்கம். கும்ப ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசி பலன் 2025ஆம் ஆண்டு உடல் நலம், கல்வி, வணிகம், வேலை, நிதி, காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றுக்கு எப்படி இருக்கப் போகிறது? கும்பம் ராசியின் இது தவிர இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். கும்ப ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். கும்ப ராசியினருக்கு ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த ஆண்டு கலவையாக இருக்கலாம் அல்லது சில சமயங்களில் சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆண்டின் இரண்டாம் பாதி ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை உங்கள் லக்னம் அல்லது ராசி அதிபதி சனி தனது சொந்த ராசியில், அதாவது முதல் வீட்டில் இருப்பார். முதல் வீட்டில் சனியின் பெயர்ச்சி சிறப்பாக இல்லாவிட்டாலும் சொந்த ராசியில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்கள் லக்னம் அல்லது ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிற்கு மாறுவார். இங்கும் சனி பெயர்ச்சி நல்லதாக கருதப்படவில்லை. அதே சமயம் மே மாதம் முதல் ராகு முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். உடல் நலத்திற்கு நல்லதல்ல. ராகு உங்களுக்கு வயிறு அல்லது மனம் தொடர்பான சில பிரச்சனைகளை தரலாம். ராகு மற்றும் சனி உங்கள் உடல்நிலை மோசமடைவதை குறிக்கிறது. மே மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து மீதமுள்ள நேரம் வரை குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த நிலை வியாழனுக்கு மிகவும் நல்லது என்று கருதப்படும். ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கும் குரு உங்கள் அதிர்ஷ்டம், லாபம் மற்றும் முதல் வீட்டை பார்ப்பார். இந்த ஆண்டு உடல்நலக் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இவற்றில் மூளை, வாய் சம்பந்தமான சில பிரச்சனைகளும், வயிறு, கை சம்பந்தமான சில பிரச்சனைகளும் தென்படலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு பிரச்சனைகள் மிகவும் குறையும் அல்லது அமைதியடையும். இந்த வகையில் ஆரோக்கியத்தின் பார்வையில் ஆண்டின் இரண்டாம் பாதி நல்லது என்று சொல்லலாம். இருப்பினும் ஆண்டு முழுவதும் ஆரோக்கியத்தைப் பற்றி விழிப்புடன் இருப்பது முக்கியம். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களின் கல்வி. கும்ப ராசிக்காரர்களுக்கு கல்வி கண்ணோட்டத்தில் 2025ஆம் ஆண்டு சராசரியான முடிவுகளை கொடுக்கலாம்.
ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணியான குரு 4ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களின் 10வது மற்றும் 12ஆம் வீட்டை பார்க்கிறார். தொழிற்கல்வி பெறும் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட முடியும். பிறந்த இடத்தை விட்டு வெளியில் படிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெறலாம். ஆராய்ச்சி மாணவர்களும் நல்ல முடிவுகளை அடைய முடியும். மே மாதத்திற்குப் பிறகு அனைத்து பிரிவு மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆரம்பக் கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர்கல்வி படிக்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் நல்ல பலன்களை பெறுவார்கள். குறிப்பாக கலை மற்றும் இலக்கியத்துடன் தொடர்புடைய மாணவர்கள் இன்னும் சிறந்த பலன்களை பெற முடியும். இந்த ஆண்டு உங்கள் உடல்நிலை சீராக இருந்தால் கல்வித்துறையில் மிகச்சிறந்த முடிவுகளை அடைய முடியும். உங்கள் உடல்நிலை இடைவிடாமல் பலவீனமாக இருந்தால் நீங்கள் சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை அடைய முடியும். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை. கும்ப ராசிக்காரர்களுக்கு வணிகக் கண்ணோட்டத்தில் இந்த ஆண்டு சராசரியை விட சிறந்த பலனை அளிக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை 10ஆம் வீட்டில் சனியின் பார்வையால் வியாபாரம் ஓரளவு மந்தமாக இருந்தாலும் பின்னர் வியாபாரம் வேகமெடுக்கும். லாபம் கிடைப்பதில் சில சிரமங்கள் இருந்தாலும் வியாபாரம் தொடரும். கும்ப ராசி பலன் மே 2025 மாதத்தின் நடுப்பகுதி வரை குருவின் பார்வை உங்கள் 10வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வணிகம் அதிகரிக்கும். குறிப்பாக வெளியூர் தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் சிறப்பான பலன்களை பெறலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு உங்கள் திட்டங்கள் பலனளிக்கும். உங்கள் செயல்திறன் இன்னும் சிறப்பாக இருக்கும். புதனின் பெயர்ச்சி பொதுவாக இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாயின் பெயர்ச்சி உங்களுக்கு சராசரியாக இருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களில் சராசரியாக அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை பெற முடியும். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களுக்கு தொழில். கும்ப ராசிக்காரர்களுக்கு வேலையின் பார்வையில் 2025ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கலாம். சராசரியை விட ஓரளவு சிறப்பாக இருக்கலாம். இந்த ஆண்டு 6வது வீட்டில் நீண்ட காலத்திற்கு எதிர்மறையான தாக்கம் இருக்காது. எனவே வேலை வழக்கம் போல் தொடரும் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை தொடர்ந்து பெறுவீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை 2ஆம் வீட்டில் ராகுவின் தாக்கம் இருந்தாலும் மார்ச் மாதம் முதல் சனியின் தாக்கம் இருக்கும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் சுமூகமாக இருக்கும் என்பதில் சிறிது சந்தேகம் உள்ளது. இந்த ஆண்டு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டும் மற்றும் நீங்கள் தொடர்பு கொள்ளும் விதத்தை மாற்றியமைக்க வேண்டும். இதனால் உங்கள் சக ஊழியர்களுடனான உங்கள் உறவு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் வேலையை நீங்கள் மகிழ்ச்சியுடன் செய்கிறீர்கள்.
இந்த சிறிய விஷயங்களை நீங்கள் கவனித்தால் வேலை பொதுவாக நன்றாக நடக்கும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த ஆண்டு பொதுவாக இந்த விஷயத்திலும் உதவியாக இருக்கும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் உடல் திறனையும் மனதில் வைத்திருப்பது முக்கியம். அதாவது உங்கள் திறமைக்கு ஏற்ப பொறுப்புகளை ஏற்பது பொருத்தமாக இருக்கும். 2025ஆம் ஆண்டில் கும்ப ராசிக்காரர்களின் நிதி. இந்த ஆண்டு நிதி விஷயங்களில் சராசரி பலன்களை தரலாம். ஆண்டின் இரண்டாம் பாதி வருமானத்தின் பார்வையில் நல்ல பலனை தருவதாக தெரிகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதி நான்காம் வீட்டில் இருக்கிறார். எனவே நீங்கள் வருமான அடிப்படையில் சராசரி முடிவுகளை பெறலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு லாப வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டிற்குச் சென்று லாப வீட்டை பார்த்து உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற முயற்சிப்பார். ஆண்டின் இரண்டாம் பகுதி மிகவும் நன்றாக இருக்கலாம். இந்த ஆண்டு ஓரளவு பலவீனமாக இருக்கலாம். மாத தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை பண வீட்டில் ராகுவின் தாக்கம் இருக்கும். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் பணத்தை சேமிப்பதில் நல்லதாக கருதப்படாது. இந்த வருடம் சேமிப்பது கொஞ்சம் கஷ்டம் என்றே சொல்லலாம். இந்த ஆண்டு பொதுவாக வருமானத்தின் பார்வையில் நன்றாக இருக்கலாம். ஆனால் சேமிப்பின் பார்வையில் பலவீனமாக இருக்கலாம். இந்த ஆண்டு நீங்கள் நிதி விஷயங்களில் சராசரி முடிவுகளை மட்டுமே பெறுவீர்கள். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சராசரியாகவோ அல்லது காதல் விவகாரங்களில் சராசரியை விட சிறந்த பலனையோ தரலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான புதனின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் காதல் உறவுகளுக்கு காரணமான கிரகமான சுக்கிரன் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான முடிவுகளை தர முயற்சிக்கிறது. இந்த ஆண்டு எந்த எதிர்மறை கிரகமும் நீண்ட காலமாக ஐந்தாவது வீட்டை நேரடியாக பாதிக்காது. சில அறிஞர்கள் ராகுவின் ஐந்தாம் பார்வையை நம்புகிறார்கள். மே மாதத்திற்குப் பிறகு பரஸ்பர சந்தேகங்களால் உறவில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். மே மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து மீதமுள்ள நேரம் வரை குரு ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கும். 2025ஆம் ஆண்டு பொதுவாக காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். குருவின் ஆசீர்வாதத்துடன் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு நல்ல பலன்களை பெறலாம். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களின் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. கும்ப ராசிக்காரர்களுக்கு திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கும் இந்த வருடம் பொதுவாக நல்ல பலன்களை தரும். நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் தொடர்பான விஷயங்களும் முதல் பாதியில் முன்னேறலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு முடிவுகள் மிகவும் அர்த்தமுள்ளதாகவும் சாதகமாகவும் இருக்கும்.
அதாவது திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த வருடம் நல்லது. அதே சமயம் தாம்பத்திய வாழ்க்கைக்கு இந்த வருடத்தை கொஞ்சம் பலவீனம் என்று சொல்லலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை ஏழாம் வீட்டில் சனியின் தாக்கத்தால் திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஏப்ரல் முதல் மே வரை பொதுவான சாதகமான சூழ்நிலைகள் இருக்க வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் பின்னர் ஏழாவது வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் காரணமாக சில முரண்பாடுகளை காணலாம். அத்தகைய சூழ்நிலையில் ஒருவருக்கொருவர் ஆரோக்கியம் மற்றும் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை கவனித்துக் கொள்வது முக்கியம். கும்ப ராசி பலன் 2025 இன்படி இந்த ஆண்டு பொதுவாக திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு நல்லது. ஆனால் திருமண வாழ்க்கையில் இணக்கத்தை பராமரிக்க அர்த்தமுள்ள முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. இந்த ஆண்டு நீங்கள் குடும்ப விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை இரண்டாவது வீட்டில் ராகுகேதுவின் தாக்கத்தால் குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் சந்தேகிக்கக்கூடும் மற்றும் ஒருவரையொருவர் தவறாக பேசலாம். இந்த எல்லா காரணங்களால் குடும்ப உறவுகள் பலவீனமாக இருக்கலாம். மே மாதத்திற்குப் பிறகு ராகு கேதுவின் தாக்கம் இரண்டாம் வீட்டில் இருந்து முடிவடையும். மார்ச் முதல் சனி பகவான் இரண்டாம் வீட்டிற்கு மாறியிருப்பார். எனவே மீதமுள்ள நேரத்தில் சனி பகவானால் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த ஆண்டு முழுவதும் குடும்ப உறவுகளை கவனமாக பராமரிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். வீட்டு விஷயங்கள் தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு நீங்கள் கலவையான அல்லது இடைவிடாத பலவீனமான முடிவுகளை பெறலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குருவின் பெயர்ச்சி நான்காவது வீட்டில் இருக்கும். நான்காவது வீட்டில் குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக இல்லை, ஆனால் இன்னும் உங்கள் குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். மார்ச் மாதத்தில் இருந்து சனியின் மூன்றாவது வீட்டின் பார்வை நான்காவது வீட்டில் தொடங்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு நான்காவது வீட்டிலிருந்து தனது செல்வாக்கை விலக்கிக் கொள்வார். அப்போது சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே அந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் ஒப்பீட்டளவில் அதிகரிக்கலாம். அதாவது குடும்ப விஷயங்களில் வருடம் பலவீனமாக இருந்தாலும் வீட்டு விஷயங்களில் கலவையான பலன்களை கொடுக்கலாம். இருப்பினும் இரண்டு நிகழ்வுகளிலும் கவனமாகச் செல்ல வேண்டிய அவசியம் உள்ளது.
2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களுக்கு நிலம், கட்டிடம், வாகனம் ஆகியவற்றில் மகிழ்ச்சி உண்டாகும். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சிறப்பாக இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நீங்கள் புதிதாக ஒரு நிலம் அல்லது மனை வாங்குகிறீர்கள் என்றால் அந்த நிலம் அல்லது நிலத்தைப் பற்றி முழுமையாக ஆய்வு செய்வது முக்கியம். எந்தவிதமான தகராறு அல்லது சந்தேகத்திற்குரிய ஒப்பந்தங்களில் ஈடுபடுவது சரியாக இருக்காது. உங்களிடம் நிலம் இருந்தால் அதில் வீடு கட்ட விரும்பினால் அவசரப்படுவதற்கு பதிலாக முற்றிலும் திடமான திட்டமிடல் செய்யுங்கள். கும்ப ராசி பலன் 2025 ஆமாண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதத்திற்குள் இந்த விஷயத்தில் முன்முயற்சி எடுப்பது நல்லது. ஏனெனில் வேலையில் சிறிது தாமதம் ஏற்படலாம் அல்லது காரியம் சிறிது காலம் தள்ளிப் போகலாம். வாகனம் தொடர்பான விஷயங்களைப் பற்றி பேசுகையில் சுக்கிரனின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே நீங்கள் சாதாரண தரமான வாகனத்தை வாங்கினால் அல்லது உங்கள் திறனுக்கு ஏற்ப முயற்சி செய்தால் உங்கள் விருப்பம் நிறைவேறலாம். ஆனால் பட்ஜெட்டை விட அதிக செலவு செய்து வாகனம் வாங்க நேரம் சரியாக இருக்காது. நன்றி, வாழ்க வளமுடன்.